நடிகர் திலகம் நடித்து தயாரித்த நாடகம் அண்ணன் தஞ்சை வாணன். அப்போது தஞ்சை வாணன் சார் நான் அண்ணன் கூப்பிட்டு பழக்கம் நான் அடிக்கடி ஆஃபீஸில் இருந்து. அது நம்ம பழைய நாடக முறை. எல்லாத்தையும் சினிமாவில் இல்லை நாடகத்தில் அண்ணன் தான் சொல்லுவாங்க. தம்பியாக இருந்தால் கூட அண்ணன் தான் சொல்லுவாங்க. அதை நான் அவர் அவரையும் அப்படி தான் பழகியிருக்கேன் குணாதன் சார்கிட்ட. இது கடம் கண்ட கவிஞன் இது என்ன சித்ரா நான் இன்ட்ரடியூஸ் ஆனோன்னே இந்த நாடகம் பற்றி ரொம்ப பேருக்கு தெரியாது. இந்த நாடகத்தை பார்த்தவங்களே எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இருக்கார் ஏஆர்எஸ், இன்னொருத்தர் வந்து இங்கே குணாதன் சார் பார்த்துருக்காரு. பல பேர் இந்த நாடகம் பார்த்தது. நான் பார்த்ததுன்னா I was in ஸ்கூலில் இருந்தேன். So I didn't see it. Very good, congratulation sir, thank you. <laughs> Yeah sir, இப்போ தான் பார்த்தேன். Okay, so good. அதால் பாத் பார்த்ததை அப்போ வீடியோலாம் இந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் தான் இருக்குது. பட் எனக்கு இந்த தமிழ் இந்த நாடகம் அவங்களாம் நடத்துகிறாங்க, நம்ம இசைக்கவி சார், நம்ம தம்பி இளங்கோலாம். ஸோ இந்த நாடகம் இப்போ நீங்கள் இந்த புக்கை கொண்டு வந்தீங்கன்னா தான் இப்போ புது நியூ ஜெனரேஷனுக்கு இது மாதிரி ஒரு நாடகம் இருக்குது அப்படின்னு தெரியும். இந்த தமிழ் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். And it's the responsibility of the new drama aficionados or actors and playwrights like our Isaikavi sir and நம்ம இளங்கோ. அண்ட் இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய மாரல் அண்ட் ஃபிசிக்கல் சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க குணாதன் சார், ஐயா விஐடி சான்சலர் எல்லாம். ஸோ நீங்கள் இதை திருப்பியும் இதை மேடைக்கு இது இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் இதை ரிஹர்ஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் ட்ராமாவில் நாடக ஃபெஸ்டிவலில் அதாவது நீங்கள் you should bring this back. Twenty twenty ஃபைவ்னா அறுபது வருஷம் ஆச்சு அந்த ட்ராமா வந்து நினைக்கிறேன். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் this should come back. அது கேட்டேன், எனக்கு பசங்களாம் இருக்காங்களா இது மாதிரி பேசுகிறதுக்கு, தமிழ்லாம் பேசுகிறதுக்குன்னு இருக்காங்க. நிறைய பேர் புது பசங்கள்லாம் இருக்காங்க, எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் கீப் தம். ஏன்னா இந்த தேஷ் இந்த நாடகம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கீங்க. நாடகம் வளர்ந்துக்கிட்டே இருந்தால் தான் கூட சார் சொன்ன மாதிரி திருப்பி you get actors and playwrights and technicians எல்லாம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நடிகர் திலகம் மக்கள் திலகம் ரெண்டு பேரும் ஸ்டேஜ்லேருந்து வந்தவங்க தான். இது main biggest super stars இந்த வேர்ல்டு. ஸோ அதுதான் திருப்பியும் திருப்பியும் நீங்கள் I know brother, I know that. So no no I know that. I know A K Devar very well. I introduced his son in the movies also. So it's okay. So இப்போ இந்த ட்ராமா கொண்டு வந்தீங்கன்னா தான் the future generations can join, and நீங்கள் வந்து you'll be carrying on producing new tech, like I said, new uh, uh, actors and technicians and writers and all that. So uh, இதை தொடர்ந்து பண்ண வேண்டும். இதையும் நீங்கள் இந்த இந்த ட்ராமாவை நீங்கள் மேடையை அரங்கேற்றணும்.
Chitra கிட்ட ஐ ஆஸ்ட் ஒரு ஸ்பெஷல் திங். இது மட்டும் எழுதலை தஞ்சைவாணன் சார், நடிகர் திலகத்துக்காக இன்னும் ரெண்டு மூணு எழுதியிருக்கார். அதை please take trouble, please take trouble, அதை கண்டுபிடிங்க, please search for it. I think சாந்தியில் வந்து அது அவர் வந்து எழுதுனது. அண்டு பாம்பே தூர்தர்ஷனுக்காக வீர சிவாஜி எழுதியிருக்கார், அதுவும் நம்மகிட்ட இல்லை. அப்புறம் சாம்ராட் அசோக் அவர் எழுதுனது, பழைய முரசொலி மாறன் சார் எழுதுனது இல்லை, இது வந்து இவர் எழுதின சாம்ராட் தஞ்சை வாணன் சார் எழுதின சாம்ராட் அசோக். அது வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க மக்கள் தினம், அது நாலு வாட்டி கவர்மெண்ட் ஃப்ளட் ரிலீஃப்காக நடிகர் திலகம் நடித்தார். நாலு வாட்டியும் மக்கள் திலகம் முன்னிலை உட்கார்ந்திருந்தார். அப்போ நாங்களாம் நின்றுட்டு இருந்தோம். அப்போ அப்பா கேட்டாங்க, ஏன்னா இது ஒரு வாட்டி பார்த்துட்டீங்க, டேய் நீ பார்க்குறது நான் எப்போ திருப்பி மேடையில் பார்க்குறத. நாலு நாலு ஷோவுக்கும் அவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக போட்டார், நாலு ஷோ தமிழ்நாடு பூரா. So these all are past history. And நீங்கள் திருப்பி இதை கண்டுபிடிச்சி இந்த இந்த இதெல்லாம் கொண்டு இந்த மாதிரி புக்காக கொண்டு வரணும். ஸோ இதை திருப்பியும் ஆக்டர்ஸ்லாம் அந்த நாடகமும் நடிக்கணும். பாம்பே தூர்தர்ஷன் சிவாஜி, அது ஞாபகம் இருக்குது உங்களுக்கு. குணானந்த் சார் அங்கே இருந்தார், ஏவிஎம் தயாரித்து சிவாஜி ப்ரொடக்ஷன் ஏவிஎம் தயாரித்தது. ஸோ அதை கொண்டு வரணும். அண்டு சாந்தியில் இருக்குது. இதை நீங்கள் புக்கு புக்காக கொண்டு வந்தீங்கன்னா போதும், திருப்பி இதெல்லாம் இங்கெல்லாம் இருக்காங்க, ஆக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, திருப்பி அது மேடைக்கு வந்துடுவாங்க. அவர் இருக்கார், பழைய ப்ரொடியூசர் டைரக்டர் அவரும் இருக்கார், Gunanathan sir. So please do this sister, okay? I'm very happy. And இன்றைக்கி I'm very happy that நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே இன்றைக்கி ஈவினிங் கொண்டு வரீங்க. எனக்கு என் போல சிலருக்கு தேசியமும் தெய்வீகமும் கற்றுக் கொடுத்தவர் நடிகர் திலகம். So thank you all very much. Jai Hind.